பதுங்கிய அதிமுக குஷியில் பாமக, பீதியில் திமுக! விறுவிறு vikravandi. தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பாமக கூட்டணியை வெற்றி பெறும் என anbumani பேசியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள அரக்கோணம் அடுத்த தக்கோலத்தில் பாமக தலைவர் anbumani அவர்களின் உதவியாளரின் திருமணம் நேற்று நடைபெற்றது. அவ்விழாவிற்கு வந்த anbumani மணமக்களை வாழ்த்தி பேசியதாவது: தமிழகத்தில் தற்போது நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ஆளும் கட்சியான திமுக பணம் மற்றும் அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றது. நேர்மையாக அவர்களால் வெற்றி பெற முடியாது. அடுத்த தேர்தலில் இது போன்ற சம்பவங்கள் நடக்க வாய்ப்பில்லை. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பாமக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். வரும் டிசம்பரில் நடைபெறவுள்ள உள்ளாட்சி தேர்தலில் சேர்மன் பதவிகளை அதிக இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற வேண்டும். இந்த vikravandi இடைத்தேர்தல் நமக்கு சாதகமாக தான் இருக்கிறது. இடைத்தேர்தலில் நாம் வெற்றி பெற்று திமுகவிற்கு பாடம் புகட்ட வேண்டும். தமிழகத்திற்கு நீட் தேர்வு தேவையற்ற ஒரு தேர்வு. சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த நான் சொல்கிறேன், இங்கு நீட் தேவையில்லை. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் போதைப் பொருட்கள் புழக்கம் பரவலாகவே இருக்கிறது. காவல்துறையினருக்கு தெரியாமல் எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. சம்பந்தப்பட்டவர்களை கருப்பு புள்ளி பட்டியலில் வைக்க வேண்டும் என்று பேசியுள்ளார். மேலும் அமைச்சர் பொன்முடி பாமக தலைவர் anbumani யை விமர்சித்துள்ளார். அமைச்சர் பொன்முடி தலைமையில் vikravandi மத்திய செயல் வீரர்கள் கூட்டம் கொசப்பாளையத்தில் நடைபெற்றது. மேடையில் பொன்முடி கூறியதாவது: சமூக நீதி என்று சொல்லும் பாமக தலைவர் anbumani மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளார். நீட் தேர்வை தமிழ்நாட்டிலிருந்து விலக்க வேண்டும் என்கிறார். ஆனால் நீட் தேர்வை நடத்தும் பாஜகவிடம் சென்று வலியுறுத்துவதை விட்டு ஊடக மத்தியில் நீட் வேண்டாம் என நடிக்கிறார். நீங்கள் தானே பாஜக கூட்டணியில் உள்ளீர்கள். சமூக நீதி பற்றி பேச திமுகவிற்கு தான் தகுதி உண்டு. திமுக அனைவரையும் ஜாதி மத பேதமின்றி சமமாக நடத்தும் கட்சி. சமூக நீதி பற்றி பேசும் anbumani அதை பற்றி பிரதமர் மோடியிடம் தான் பேச வேண்டும். திமுக மாதிரி தோழமை கட்சிகளை ஒன்று சேர்த்து செயல்படுகின்ற கட்சிகள் எதுவும் கிடையாது. சமூக நீதிக்கு முதலிடம் கொடுக்கும் கட்சி திமுக தான் என்று கூறியுள்ளார். ஒருபுறம் பாமக தீவிரமாக தேர்தல் வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. இன்னொரு புறம் அமைச்சர் பொன்முடி தலைமையில் விக்கிரவாண்டியில் செயல் வீரர் கூட்டத்தில் அமைச்சர் பொன்முடி பாமக தலைவர் anbumani யை விமர்சித்துள்ளார். அதிமுக புறக்கணிப்பு பாமகவிற்கு vikravandi இடைத்தேர்தலில் வெற்றி உறுதி என சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அதேபோல் vikravandi இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரான மருத்துவர் அபிநயா வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கிறார். எது எப்படியோ vikravandi இடைத்தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.